இந்த மர்மைட் ஷோ, அவதார் ஷோலாம் பார்க்கும்போது எனக்கு தமிழ்நாட்டில் தான் இருக்குமா இல்லை ஹாலிவுட்டில் இருக்குமா அப்படின்ற ஃபீலே வந்துச்சுன்னா பாருங்களேன். அவதார், மர்மைட்ஸ் எல்லாமே இப்போ நம்ம சென்னைக்கு வந்திருக்காங்க. லொக்கேஷன் எங்கன்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஜிம் பாடிடா, ஜிம் பாடி ஆர்ம்ஸ் பாத்தியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel Chengai Vaasi vlog. So இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நாற்பத்தி ஒம்போதாவது இந்தியா சுற்றுலா மற்றும் தொழில் பொருட்காட்சிக்கு தான் வந்திருக்கோம். இது எங்கே நடக்குது அப்படின்னா சென்னை ஐஸ்லாண்ட் கிரவுண்ட்ஸில் தாங்க. ஸோ இந்த பொருட்காட்சியோட ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி லெவன் ஸ்டார்ட் பண்ணி மார்ச் டுவெண்ட்டி ஃபஸ்ட் வரைக்குமே நடக்குது. வீக் டேஸில் பார்த்தீங்கன்னா மதியம் மூணு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் இந்த பொருட்காட்சி நடக்கும். ஸோ வீக்கெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா மதியம் பன்னெண்டு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் பொருட்காட்சி நடக்குங்க. லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வருஷம் வருஷம் சென்னையில் பார்த்தீங்கன்னா பொருட்காட்சி நடக்கும். ஸோ இந்த வருஷம் அதே மாதிரி பொருட்காட்சி போட்டிருக்காங்க. இந்த பொருட்காட்சியோட என்ட்ரி ஃபீஸ் பார்த்திங்க அப்படின்னா பெரியவங்களுக்கு நாற்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க, சின்ன பசங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. பார்க்கிங் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ டிக்கெட் எடுத்து நம்ம உள்ளே என்ட்ரோம் அப்படின்னா நம்ம ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய கவர்மெண்ட் ஸ்டால்ஸ் பார்க்கலாம். நிறைய கடைகள் வந்து கவர்மெண்ட் சார்பாகவே போட்டிருந்தாங்க. ஸோ நம்ம லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஷாப்பிங்காக நிறைய கடைகள் இருக்குது. ஸோ வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். அண்ட் இந்த சென்டர் ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபுட் ஸ்டால் வந்து போட்டிருக்காங்க. நிறைய யூனிக்கான ஃபுட்ஸ் எல்லாமே நீங்கள் இந்த பொருட்காட்சி வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் ஃபேமிலியோட வீக்கெண்ட்ஸில் போய் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஸ்பாட்டாக இருக்கும். ஸோ இந்த பொருட்காட்சியை யூனிக்கான ஷோஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம மூன் வாக் ஷோ போட்டிருக்காங்க. அழகாக த்ரீ சிக்ஸ்டி வியூவில் நீங்கள் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ இங்கே என்ட்ரி டிக்கெட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எயிட்டி டு ஒன் டுவெண்ட்டிக்குள்ளே தாங்க இருக்குது. மூன் வாக் ஷோ, அப்புறம் horror house, mermaid show, Avatar show, அப்புறம் கிட்ஸ்க்கான ப்ளே ஏரியாவுமே இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா மெமரி ஷோக்குள்ளே போகிறதுக்காக டிக்கெட் வாங்கியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸு. எதுக்காக எயிட்டி ருபீஸ் ப்ரொவைட் பண்ணாங்க அப்படின்னா மெர்மைடுக்கு வந்து உடம்பு சரியில்லையா, ஸோ அதனால் வந்து கடற்கனி ஷோ இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் மெயினாக அதுக்காக தான் டிக்கெட் வாங்கியிருந்தேன். சரி அவதார் ஷோ ஆச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு எயிட்டி ருபீஸ் டிக்கெட் வாங்கிட்டு நம்ம உள்ளே போனோம். ஸோ உள்ளே போனோன்னு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே அவதார்லாம் வச்சு நம்மளை பயமுத்துற மாதிரிலாம் இருந்தாங்க. அந்த ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் உள்ளே நிறைய அவதார்ஸ் இருந்தாங்க. இந்த செட்டப் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே ரொம்ப சூப்பராகவே ரெடி பண்ணியிருந்தாங்க மக்களே. நீங்கள் உண்மையாகவே ஒர்த் ஃபார் மணி தான் சொல்லலாம். பயங்கரமாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ அந்த வியூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள்.
ஸோ நம்ம ஏதோ உண்மையாகவே ஒரு அவதார் வேர்ல்டுக்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு எனக்கு. ஸோ பயங்கரமாக ரெடி பண்ணியிருந்தாங்க, பிரம்மாண்டமாக ஏதோ சங்கர் சார் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்குள்ளே வந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு. ஸோ இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவதார் கூட ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கிட்ஸ்லாமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. ஏதோ தனி தீவுக்குள்ளே இருக்க மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு இந்த இடம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் போய் விசிட் பண்ணிங்கன்னா எப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதை நீங்கள் லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக அவதார் விஷயத்துலேயே உள்ளே நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா அவதார் ஷோ தாண்டினோடனே பார்த்தீங்கன்னா மெர்மைட் ஷோ வச்சுருப்பாங்க, கடற்கனி ஷோ. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம போன அன்னைக்கு கடற்கனிக்கு வந்து உடம்பு சரியில்லையா, அதனால் அவங்க வரல. அதனால் பார்த்தீங்கன்னா இன்னொரு கடற்கனி வந்து வெளியில் வந்து உட்கார வச்சுருப்பாங்க. ஸோ அவங்க தான் எல்லாருக்கூடயும் ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதான் நம்மளோட ரீல்ஸ் வீடியோலையுமே நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்கல்ல. ஸோ அவங்க தான் அது. ஸோ அவங்க கூட போயிட்டு அவங்களுக்கு கை கொடுத்துட்டு அழகாக அவங்க கூட நம்மளுமே ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டோம். ஸோ க அவதார் ஷோ மர்மைட் ஷோ பார்த்தா வெளியே வந்தோம்னா மேஜிக் ஷோவுமே இருந்துச்சு. உங்களுக்கு மேஜிக்ஸ்லாம் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் மேஜிக் ஷோ வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த பொருட்காட்சியில் எக்கச்சக்கமான ஃபுட் ஸ்டால் போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து ஃபுட்ஸ் கண்டிப்பாக இங்கே ட்ரை பண்ணலாம். நிறைய ஃபுட்ஸ், யூனிக்கான ஃபுட்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கே ஃபேமஸாக இருக்கக்கூடிய டெல்லி அப்பளுமே இந்த இடத்துல வந்து கிடைக்குங்க. அதனால் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஸோ பொருட்காட்சியில் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் ஷாப்பிங் பார்த்தாச்சு, நம்ம ஃபுட்ஸ் பார்த்தாச்சு, என்டர்டைன்மெண்ட்டு கேம்ஸ், அப்புறமா கே ஷோஸ் எல்லாமே பார்த்தாச்சு. இதை தாண்டி ரைட்ஸ்லாம் பிடிக்கும் அப்படின்னா இங்கே வந்து தேர்ட்டி ரைட்ஸ் வச்சுருக்காங்க இந்த பொருட்காட்சியில். ஸோ முப்பது ரைடு இருக்குது. ஸோ நிறைய யூனிக்கான ரைட்ஸ் எல்லாமே இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அம்யூஸ்மெண்ட் பார்க்கில் பார்க்கக்கூடிய ரைட்ஸ் எல்லாமே இப்போ பொருட்காட்சியில் நம்ம பார்க்கலாம். ஸோ அதுவுமே கூட நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ அதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா எயிட்டி டு ஒன் டுவெண்ட்டிக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அந்த பொருட்காட்சியில் போய்ட்டு உங்களுக்கு என்ன ரைட் பிடிக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொருட்காட்சி எப்படி இருந்துச்சு, நீங்கள் எப்படிலாம் என்ஜாய் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க மக்களே. தெரியாத நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. மார்ச் டுவெண்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் வந்து இந்த பொருட்காட்சி நடக்கும். ஸோ உங்கள் ஃபேமிலியோட ஜாலியாக இந்த வீக்கெண்டை போய் என்ஜாய் பண்ணுங்கள்.